ஆர்.கே நகரில் டோக்கன் கொடுத்ததில் முக்கியமான ஆள் தங்க தமிழ்ச்செல்வன்தான் என டி.டி.வி.தினகரன் தாக்கு. தேனி மக்களவை தொகுதியில் அமமுக சார்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி.டி.வி.தினகரன் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் டி.டி.வி.தினகரன் வந்த பிரச்சார வேனை போலீசார் மறித்தனர். அவருடன் வந்தவர்களை அனுமதிக்க முடியாது என்று தடுத்தனர். இதனால் அப்பகுதியில் அமமுகவினர் மற்றும் போலீசாருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு டி.டி.வி.தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஆர்.கே நகர் தேர்தலில் இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்து ஏமாற்றியதைப் போல இங்கும் டி.டி.வி.தினகரன் ஏமாற்றுவார் என தங்க தமிழ்ச்செல்வன் விமர்சிப்பதாக எழுப்பிய கேள்விக்கு, பேசினாலே பொய் பேசக்கூடியவர்கள் உளறுவோருக்கு என்ன பதில் சொல்வது? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதிமுகவினர் வாக்குக்கு பத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தனர். அதனால் ஆர்.கே நகரில் என்னுடன் இருந்த பதினெட்டு எம்எல்ஏக்களில் சிலரின் ஆர்வக்கோளாறில் அவர்கள் விருப்பத்தின் பேரில் முப்பது, நாற்பது பூத்துக்களில் இருபது ரூபாயா அல்லது டோக்கனா, பேப்பரோ கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுத்ததில் இவர்தான் முக்கியமான ஆள். அப்போதே தங்கதமிழ்ச்செல்வனை அழைத்து கண்டித்தேன். திருடியவனே திருடன் திருடன் எனச் சொல்லிக் கொண்டு ஓடுவதைப் போல இருக்கிறது அவர் கூறுவது. இந்த தொகுதிக்கு வந்தது மீண்டும் பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான். இது என் நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி. தங்கதமிழ்ச்செல்வன் விரக்தியில் பேசுவதற்கு பதில் சொல்ல முடியாது. ஜெயலலிதா இருக்கும் போது எம்பியாக பல்வேறு திட்டங்களை கேட்டு பெற்றுத் தந்திருக்கிறேன். இங்கிருக்கும் தமிழக முதல்வர் சொன்னதை செய்யவில்லை. எம்பி ஆனதும் சொல்லியதை பிரதமர் மோடியிடம் கேட்டு செய்வேன். ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சேடப்பட்டி கூட்டுக்குடிநீர் திட்டம் உட்பட எத்தனையே திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இவையெல்லாம் கூறி மக்களின் ஆதரவை பெறுவோம். நான் வெற்றி பெற்ற உடன் மோடியிடம்தான் திட்டங்களை கேட்டு பெற வேண்டும். தற்போது நடக்கும் தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுப்பது, அதனால்தான் மோடியை முன்னிறுத்தி பேசுகிறேன் என்றார். இந்நிலையில் மரத்தடியில் டி.டி.வி.தினகரனுக்காக காத்திருந்தார் ஓ பி எஸ். டி.டி.வி.தினகரன் வேட்புமனு தாக்கல் செய்வதை பார்த்து வாழ்த்துக்கூற ஓ பி எஸ் முடிவு செய்து தனது தொகுதியான ராமநாதபுரத்தில் இருந்து மதியம் ஒன்றேகால் மணிக்கு தேனி கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்தார். அவருடன் பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் செல்லமுத்து, மாவட்ட செயலாளர் சையது கானும் இருந்தனர். ஆனால் ஓ பி எஸ் கலெக்டர் அலுவலகத்திற்கு வெளியே உள்ள மரத்தடியிலேயே நின்று கொண்டு அவர்கள் இரண்டு பேரிடம் பேசிக்கொண்டு இருந்தார். அப்போது ஓ பி எஸ் வழக்கத்துக்கு மாறாக அதிமுக கரைவேட்டி இல்லாமல் பார்டர் கரை போட்ட வேட்டி கட்டி இருந்தார். உடன் வந்த ஒருவர் ஓ பி எஸ் உட்காருவதற்காக கலெக்டர் அலுவலகத்துக்குள் சென்று ஒரு சேர் எடுக்க முயன்றார்.
அப்பொழுது அங்குள்ள அதிகாரிகளும் தேர்தல் விதிமுறை மீறி வெளியே சேர் கொண்டு போகக்கூடாது என்று கூறிவிட்டனர். அதைத் தொடர்ந்து தான் ஓபிஎஸ்ஸுடன் அவர்கள் இரண்டு பேரும் தொடர்ந்து இரண்டேகால் மணி வரை, அதாவது ஒரு மணி நேரம் நின்று கொண்டிருந்தனர். ஆனால் தமிழக முதல்வராக இரண்டு முறை ஓபிஎஸ் இருந்தும் கூட அதை எல்லாம் மறந்துவிட்டு tt தினகரன் வருகைக்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு வெளியே உள்ள மரத்தடி நிழலில் சாதாரணமாக நின்று கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்துதான் tt தினகரன் பிரச்சார வேனில் இரண்டேகால் மணிக்கு கலெக்டர் அலுவலகத்திற்கு வெளியே வந்த டிடிவியை ஓபிஎஸ் வரவேற்று சால்வை அணிவித்தார். ஆனால் tt தினகரன் ஓபிஆர் உள்பட சிலர் மாவட்ட தேர்தல் அதிகாரியான கலெக்டரிடம் வேட்பு மனுவை தாக்கல் செய்துவிட்டு வந்தனர். அதுவரை ஓபிஎஸ் மரத்தடியிலேயே நின்று கொண்டிருப்பதைக் கண்டு அதனருகில் மக்கள் உட்காருவதற்காக இரும்புச்சேர் போட்டு இருப்பதை பார்த்த கட்சிக்காரர்கள் சிலர் அதை எடுத்து வந்து போட்டனர். அதில் ஓபிஎஸ் உடன் இரண்டு பேரும் உட்கார்ந்து இருந்தனர். அதன் பின் வந்த tt தினகரனை மீண்டும் வாழ்த்தினார். அப்பொழுது tt தினகரன் நீங்களும் வாங்க பேட்டி கொடுக்கலாம் என்று கூறி அழைத்துச் சென்றார். ஆனால் tt மட்டும்தான் பேட்டி கொடுத்தாரே தவிர அதன் அருகிலேயே ஓபிஎஸ் நின்று கொண்டே இருந்தார். அதன் பின் பிரச்சாரவேனில் tt தினகரன் ஏறும் வரை அருகிலேயே நின்று வழி அனுப்பிவிட்டுதான் திரும்பி சென்றார். ஆக இந்த நட்பு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.